யாழ்ப்பாணத்தில் உள்ள சர்ச்சைக்குரிய தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டமானது இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு
குறித்த விகாரை அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டதில் இருந்து தொடர்ந்து வரும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் குறித்த விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், காணியின் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினமும் இந்த போராட்டமானது நடைபெற்றது. இந்நிலையில் போராட்டம் நடைபெறும் இடத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
ஆயுதங்களுக்கு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை விரோத விகாரைக்கு காவல்துறை காவலா, சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா, சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா. கையெட்டு தமிழர் சொத்து, கையெட்டு தமிழர் சொத்து.